வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மணமகனுக்கு மணமகள் தேவை, அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற பதிவுகளை எல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். மணமகனை பற்றிய விவரங்கள். மணமகன் பெயர் கே தமிழ்மணி. இவர் 6ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 1986ஆம் ஆண்டு சனிக்கிழமை அன்று பிறந்தவர். MSc BEd படித்துள்ளார். நல்ல பார்மா கம்பெனியில் ரீஜியனல் சேல்ஸ் மேனேஜராக பணிபுரிகிறார். மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். இவரது பிறந்த நட்சத்திரம் சதயம், ராசி கும்பம், லக்னம் மகரம். தாய் தந்தையர் இருவரும் உண்டு. உடன் பிறந்தவர் 2 அண்ணன்கள், ஒரு அக்கா. அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. இவர் தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர். கோயம்புத்தூரில் வேலை பார்க்கிறார். நாட்டுக்கோட்டை செட்டியார் இனத்தை சேர்ந்தவர். வரக்கூடிய பெண் ஓரளவு படித்தவராகவும் நல்ல குடும்ப பெண்ணாகவும் சோழிய Vallalar அல்லது எனி செட்டியார் கம்யூனிட்டி இனத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம். மணமகன் சன்மார்க்க அன்பர், சைவ உணவு சாப்பிடுபவர். வரக்கூடிய பெண் அசைவமாகவும் இருக்கலாம். மேலும் மணமகனை பற்றிய முழு விவரம், JATHAKAM, போட்டோ போன்ற விவரங்களுக்கு இந்த செல்போன் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக மணமகள் அல்லது manamakan தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்? கடன் தொல்லை எப்போ தீரும்? எப்போ பண வரவு கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும்? சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும்? எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா? எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.